Hello, என்னடா? டேய், நான் டூருக்கு வரல, ஒன்றும் வரல. ஃபோனை வை. மச்சான், உங்களுக்கே தெரியும் எனக்கு எங்கள் அம்மாவுக்கு சண்டைன்னு.
வா மச்சான்.
ஸோ காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு டைம் வேறு வந்துடுச்சு.
ஓ,
என்ன பண்ணுறது தெரில. அதான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்கலான்னு வந்தேன்டா.
நாங்களே வேலை வெட்டி போகாமல் தெரிஞ்சிட்ருக்கோம். நீ எங்ககிட்ட வந்து கேட்டேன்னா என்ன மச்சான் பண்ணுறது?
சரி மச்சான், பார்க்கலாம்.
ஆ.
டேய் மாப்பிள்ள, இவ்வளோ வேகமாக எங்கடா போயிட்டுருக்க?
மாமா, காலேஜ் ஃபீஸ் கட்டுற டைம் வேறு வந்துடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஹெல்ப் கேட்டு பார்த்தேன், பண்ண மாட்றானுங்க. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, டென்ஷன்லேயே போயிட்டுருக்கிறேன். உனக்கு தெரியுமாம்மா, எனக்கு எங்கள் அம்மாவுக்கு சின்ன வயசுலேருந்தே ஆகாது. அதான் என்ன பண்ணுறேன்னு தெரில, கோவத்துலேயே போயிட்டுருக்கேன்.
உனக்கு என்ன பிரச்சனை? காசு தானே வேணும், நான் ரெடி பண்ணி தரேன். நீ ஏன் கவலைப்படுற? வா மாப்பிள்ள, இதுக்கெல்லாம் போய் கவலைப்பட்டுக்கிட்டு வா போகலாம். நான் உனக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன்.
அக்கா, அஞ்சாவது தெருக்கு எப்படி போகணும்?
ஆ,
இதோ இந்த ட்ரெஸ் தான்க்கா.
இந்த அட்ரஸா? ஸ்ட்ரைட்டாக போயிட்டு லெஃப்டில் திரும்புப்பா, இங்கே தான். ஏய் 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 டேய், செயின் செயின் எடுத்துகிட்டு போகிறான் அப்படிங்க.
ஹேய்,
டேய், இன்னும் கடன் பிரச்சனை தீரலையா? ஒரு தொழில் உனக்கு கற்றுக் கொடுத்தேன், அதை வச்சு நீ கூட இன்னும் அதை பண்ணலை. டேய் கலக்கிட்ட, சூப்பர்ரா. இந்தா இந்தா உன் பங்கை பிடிச்சிக்கோ. மாப்பிள்ள கைவசம் நிறைய இருக்கு, வா நான் உனக்கு கற்றுத்தரேன்.
Sir good morning sir. Sir நான் அப்போவே அந்த ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் சார். சார் அதை பற்றி நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேணாம் சார். எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் சார். No issue sir.
நான் கம்ப்ளீட் பண்ணிட்டு எதுவாக இருந்தாலும் ஃபைனலாக உங்களுக்கு நான் ரிப்போர்ட் பண்ணுறேன் sir. Okay sir, thank you sir.
Chennai பெருங்குடியில் வீடுகளில் கொள்ளையடித்த தங்க நகைகளை அடகு கடையின் மூலம் புதிய நகைகளாக மாற்றிய வழக்கு. வழக்கறிஞர் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். பெருங்குடி கல்லுக்குட்டை பகுதியைச் சேர்ந்த தேவநாதன் ஆறரை சவரன் நகை திருடு போனதாக புகார் அளித்தார். இதை தொடர்பாக போலீசார் பிரகாஷ் என்பவரை பிடித்து விசாரணை நடத்தினர்.
Hello sir,
Madam எங்கே இருக்கீங்க?
வீட்டில் தான் சார் இருக்கேன்.
இமீடியட்டாக ஸ்டேஷன் வாங்க. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாங்க.
சார் கொஞ்சம் வேலையாக இருக்கேன் சார்,
முதல்ல நான் சொல்கிறத செய்யுங்க. வாங்க
வந்துடுறேன் சார். சார் உள்ளே வரலாமா
வாங்க.
சார்?
உங்கள் லிமிட்டை சுற்றி என்ன நடக்குன்னு தெரியுதா உங்களுக்கு?
ஆ சார், சரிங்க சார்.
என்ன நடக்குதுன்னு நீங்களே பாருங்க.
இதையடுத்து ஐந்து பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்த நகைகளையும் பறிமுதல் செய்தனர்.
பாத்தீங்களா எப்படி கிழிக்கிறாங்கன்னு பாருங்க.
நாங்களும் இந்த விஷயத்தில் ஆக்ஷன் எடுத்துட்டு தான் சார் இருக்கோம். எப்படியாச்சும் பிடிச்சிடலாம் சார்.
அதெல்லாம் நீங்க ஒன்றும் சொல்ல வேணாம். என்ன செய்யணுங்கிறத நான் சொல்றேன். முதல்ல இந்த ஃபைலை பிடிங்க.
Thank you sir.
ஒரு நாள் தான் டைமு.
Okay sir.
அவங்கள உயிரோட பிடிக்கணும், இல்லை குணமா பிடிக்கணும்.
ஒரு டூ டேஸ் மட்டும் டைம் கொடுங்க சார், ப்ளீஸ் பண்ணிடலாம்.
உங்களுக்கான வெப்பன்ஸை வந்து லெக்சர்ல சைன் போட்டு எடுத்துட்டு போயிட்டே இருங்க.
Thank you sir.
Hello.
ஆமாம் சார், மூணு பேர்த்தையும் பிடிச்சி வச்சிருக்கேன் சார். சார் இவங்கள போய் கோர்ட்டில் ஒப்படைக்கணும்னு சொல்கிறீங்களே சார். சார் இவங்களை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீங்கள் ஒன்றும் சொல்லணும்னு அவசியம் இல்லை சார். என்கொயரின்னு வந்தால் நான் பார்த்துக்கிறேன் சார். நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் சார், ஆனால் இவங்களை அப்படி விட முடியாது.
ஐயோ ஐயோ பயப்படாத.
இந்த பாவி மகனை பெத்தெடுத்த மகராசியே, என்ன வேணாமுன்னு விட்டு போன கொலசாமியே. என்ன கொள்ள எம உன்னை தூது அனுப்ப, நீயும் உன் உசுர தானம்மா தந்து புட்டியே. என்ன சுமந்த தாயே உன்னை கொன்னு புட்டேன் நானே, என்ன சுமந்த தாயே உன்னை கொன்னு புட்டேன் நானே. காக்கி சட்டை போட்டு கிட்டு கம்பீரமா இருந்த உன்னை, காக்கி சட்டை போட்டு கிட்டு கம்பீரமா இருந்த உன்னை கண்கலங்க வச்சு புட்டேன், தலகுனிய வச்சு புட்டேன், கண்கலங்க வச்சு புட்டேன், தலகுனிய வச்சு புட்டேன். தருதலைய பெத்தவன்னு தரந்தாழ்த்தி பேசையில, தருதலைய பெத்தவன்னு தரந்தாழ்த்தி பேசையில, தென தூக்கத்தை நீ தொலைச்ச, துக்கம் தாங்காம நீ தவிச்ச. தேனம் தூக்கத்தை நீ தொலைச்ச, துக்கம் தாங்காம நீ தவிச்ச. எனக்காக தவம் இருந்த ஏன் தாயி என்ன தவிக்க விட்டு போகுதம்மா ஓ ஆவி. எனக்காக தவம் இருந்த ஏன் தாயி என்ன தவிக்க விட்டு போகுதம்மா ஓ ஆவி.
கர்ண மகராசம் போல என்ன நீ நினைச்சிருப்ப, கொள்ளக்காரனானதால கண்ணீரில முங்கிருப்ப. நீ சிரிச்சு பார்க்கல தெனமழுது பார்த்திருக்கேன், நீ சிரிச்சு பார்க்கல தெனமழுது பார்த்திருக்கேன். நீ கோபப்பட்டு பேசல தினம் கொஞ்சி பார்த்திருக்கேன். வேதனையில் ஓ உடம்பு விறகு கட்டையில் வேகுதே, என்ன கொள்ள வந்த எம்மங்கிட்ட ஓம்பாச வென்றதே. என்ன கொள்ள வந்த எம்மங்கிட்ட ஓம்பாச வென்றதே.